நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. ராசிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பழுதடைந்து நின்ற லாரியின் பின்னே மோதிய ஈச்சர் வாகனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள புதுச்சத்திரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாலத்தின் மீது லாரி பழுதாகி நின்ற நிலையில் ஒசூரிலிருந்து திருநெல்வேலிக்கு தக்காளி லோடு ஏற்றி வந்த ஈச்சர் வாகனம் அதிவேகமாக வந்து லாரியின் பின்புறத்தில் மோதியதில் ஈச்சர் வாகனம் இடதுபுறம் அப்பளமாக நொறுங்கி ஓட்டுநர் இருவரும் படுகாயம் அடைந்தனர். பாச்சல் பகுதிகளில் இயங்கி வரும் டெல்லி ஃப்ரெஷ் ஜூஸ் கம்பெனியில் இருந்து மோகனூர் பகுதியை சார்ந்த சேகர் என்ற லாரி ஓட்டுநர் கேரளாவிற்கு கூல்ட்ரிங்க்ஸ் ஏற்றிக்கொண்டு நாமக்கல் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சத்திரம் அருகே சென்று கொண்டிருக்கும் பொழுது வாகனம் பழுதடைந்ததால் தேசிய நெடுஞ்சாலையில் ஓரமாக நிறுத்தி வாகனத்தை பழுது பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது திருநெல்வேலியை சார்ந்த கமால் என்பவர் ஒசூரில் இருந்து ஈச்சர் வாகனத்தில் காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு வேகமாக வந்துள்ளார். புதுச்சத்திரம் அருகே வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு முன்னே சென்ற காரை முந்த முயன்ற பொழுது பழுதாகி நின்ற லாரி மீது அதிவேகமாக மோதியதில் லாரி ஓட்டுநரும் ஈச்சர் ஓட்டுநரும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த புதுச்சத்திரம் போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.